சிம்பிள் தான் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்ல அருணோதயன் அவர்கள் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த யூடியூப் சேனல்ல அவரு விஜய் சார் வந்துட்டு TVK கட்சியை அந்த ஆரம்பிச்சிருக்கதே வந்துட்டு அவரோட சுயநலத்தினாலதான், மக்களுக்காக நல்லது செய்யணுன்றதுக்காகலாம் ஆரம்பிக்கல அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறாரு. அவரு ஒரு புரிதல் இல்லாம இப்படி பேசியிருக்காரு. எப்படின்னா, அவருக்கு கடந்த ஒரு பத்து வருஷமா அவரோட படங்கள் வெளியாவதுல பல சிக்கல் வருது. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் இல்ல ஸ்டேட் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, அவரோட படம் ரிலீஸ் ஆகுறதுல பல சிக்கல்களை ஏற்படுத்துறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு அவர் மனசுல படிஞ்சு படிஞ்சு படிஞ்சு, ஓ இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்துட்டு நமக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க, ஸோ அந்த கவர்மெண்ட்டவே எதிர்த்து நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சு நம்மளே வந்துட்டு சிஎம் ஆயிட்டா என்ன அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. மற்றபடி மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இல்லை அப்படின்ற மாதிரி அவர் அந்த சேனல்ல பேசியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு தப்பா தெரிஞ்சு. எப்படின்னா, அவருக்கு கடந்த பத்து வருஷங்கள் அவர் படம் வெளியாகிறதுல எதுக்கு அவருக்கு வந்துட்டு சிக்கல் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் அதை யோசித்தீங்களா? அவரு மக்களுக்காக நின்று மக்களுடைய பிரச்சனைகளையும் கவர்மெண்ட் செய்யற தவறுகளையும் அந்த படத்தின் வாயிலா எடுத்து சொல்றாரு. அந்த விஷயம் கவர்மெண்ட்டுக்கு பொறுக்காம தான் அவரோட படங்கள் ரிலீஸ் ஆகிறதா இருக்கட்டும், இல்ல பல விஷயங்கள்ல பல ப்ராப்ளம்ஸ் அவருக்கு கிரியேட் பண்ணாங்க. இது ஏன் ஃபர்ஸ்ட் அவருக்கு புரியல? சோ அவருக்கு ப்ராப்ளம் கிரியேட் ஆனதே அவர் மக்கள் பக்கம் நின்னனாலதான். நீங்களே சொல்லுங்க, இன்னைக்கு எவ்வளவு வளர்ந்த நடிகர், முன்னணி நடிகர்களா இருக்கிறாங்க. அவங்க ஒரு சின்ன விஷயம் மக்கள் பிரச்சனைய படத்துல வச்சு ஒரு சின்ன அரசியல் விஷயம் வசனமோ இல்ல சின்ன காட்சியோ பேசணும்னா கூட உடனே மறுத்திருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கே தெரியும். அவங்க யாருமே விஜய் சார் அவர்களை தவிர மற்ற எந்த பெரிய நடிகர்களும் யாராவது தன் படத்துல அரசியலோ இல்ல மக்கள் நலன் கருதியோ இல்ல கவர்மெண்ட் செய்யற தவறுகளையோ சுட்டி காமிச்சிருக்காங்களா? எதுக்கு பிரச்சனை, நமக்கு எதுக்கு பிரச்சனை, நம்ம பாட்டு படம் நடிச்சோமா சம்பாரிச்சோமா போனோமா அப்படித்தானே இருந்திருக்கிறாங்க. சோ இந்த விஷயம் தெரியாம நீங்க எப்படி அப்படி பேசுறீங்க, அவரோட சுயநலத்துக்காக தான் அவர் அரசியல் வராரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுனது ரொம்ப ரொம்ப தவறான விஷயமா நான் பாக்குறேன். நான் வந்து இந்த கட்சியை எதிர்க்கிறேன், இந்த கட்சிக்கு நான் மிகவும் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்ற எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. என்ன பொறுத்தளவுக்கு மக்களுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளவுதான். கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னா கண்டிப்பா அதிகாரத்துல இருக்கவங்க இனிமேல் நம்ம தான், நம்மளை கேட்க யாருமே இல்லை, எப்பயுமே இனிமேல் நம்ம தான் ராஜா அப்படின்ற ஒரு நிலைமை தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டுச்சுன்னா விஜய்க்கு குடைச்சல் கொடுத்தவங்க நாளைக்கு எனக்கும் உங்களுக்கும் குடைச்சல் கொடுக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அவங்கள பத்தி ஒரு சின்ன வேர்டு ஒரு விஷயம் சொன்னாவே அவங்கள அப்படியே முடக்கணும், கொல்லணும், அவங்கள அப்படியே தரமட்டமாக்கணும்னு தானே நினைப்பாங்க யாரா இருந்தாலும். ஸோ இந்த நிலைமை மிக மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். யாரையும் தவறா பேசணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை, தவற சுட்டி காமிக்கிறேன், அவ்வளவுதான்.